குலதெய்வ வழிபாடு என்பது பழங்காலத்திலிருந்து பின்பற்றப்படும் ஒரு பாரம்பரிய வழிபாடாகும். இதில் ஒரு குடும்பத்தின் முன்னோர்கள் அல்லது குலத்தை காப்பாற்றியவர்களை தெய்வமாக வணங்குகின்றனர். இது ஒரு குறிப்பிட்ட குடும்பம், குலம் அல்லது சாதிப் பிரிவில் தோன்றிய தெய்வங்களை வழிபடும் ஒரு முறையாகும். குலதெய்வங்கள் பெரும்பாலும் புராணங்கள் அல்லது உள்ளூர் கதைகளுடன் தொடர்புடையவையாக இருக்கின்றன. குலதெய்வ வழிபாடு முக்கியத்துவம் வாய்ந்தது, ஏனெனில் இது குடும்பத்தின் வளர்ச்சி, பாதுகாப்பு மற்றும் சுபிட்சமான வாழ்க்கைக்கு வழிவகுக்கிறது. குலதெய்வத்தை தொடர்ந்து வணங்குவது பிற தெய்வங்களின் அருளை பெறவும், வாழ்க்கையில் தடைகளை தாண்டி முன்னேறவும் உதவும். இது வெறும் மதச்சடங்கு மட்டுமல்லாமல் பல தலைமுறைகளை காக்கும் ஆன்மீக வழிகாட்டியாகவும் செயல்படுகிறது. குடும்பத்தின் வளர்ச்சி மற்றும் செழிப்பு. குலதெய்வ வழிபாடு குடும்பத்தில் மகிழ்ச்சியையும் சுபிட்சத்தையும் கொண்டு வருகிறது. இது குடும்பத்தின் சந்தோஷமான மற்றும் வளமான வாழ்க்கைக்கான அடித்தளம். பாதுகாப்பு. குலதெய்வம் குடும்பத்தை பாதுகாப்பதாகவும் வழிகாட்டுவதாகவும் கருதப்படுகிறது. நாள் செய்யாததை கோள் செய்யும், கோள் செய்யாததை குலதெய்வம் செய்யும் என்ற பழமொழி இதை உணர்த்துகிறது. அமாவாசை மற்றும் பௌர்ணமி நாட்கள் குலதெய்வ வழிபாட்டிற்கு மிகவும் உகந்தவை. ஆனாலும் உங்கள் குலதெய்வ கோயிலில் கடைபிடிக்கப்படும் பாரம்பரியத்தின்படி வழிபடலாம். சிவகோத்திரத்திற்கு அமாவாசை, விஷ்ணு கோத்திரத்திற்கு பௌர்ணமி சிறந்தது என கருதப்படுகிறது. மற்ற அனைத்து நாட்களுமே குலதெய்வத்தை வழிபடுவதற்குச் சிறந்த நாட்களே. முன்னோர்களின் ஆசியை பெறவும் இன்னல்களிலிருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்ளவும் இந்த வழிபாடு முக்கியமானது என்று நம்பப்படுகிறது.